இந்த பிஜேபியில இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் பிஜேபியில இருக்கிற இந்த மத்திய உள்துறை அமைச்சர் இருக்காருல்ல அமித்ஷா, அவரை கூட அடையாளம் தெரியறது இல்ல. அமித்ஷா போட்டோக்கு பதிலா நம்ம தமிழ் சினிமால காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாருல்ல சந்தான பாரதி, அவரோட போட்டோவை போட்டிருக்காங்க. போட்டது மட்டும் இல்லைங்க, ஆஹ் இரும்பு மனிதரே வருக வருக, வாழும் வரலாறே வருக வருகன்னு எழுதி போட்டிருக்காங்க. இப்ப என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அரக்கோணம் இருக்குல்ல, ராணிப்பேட்டை அரக்கோணம், அங்க அமித்ஷா வராரு. எதுக்காகனா இந்த தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி மையம் இருக்குல்ல, அங்க ரெண்டு நாள் வரப்போறாரு, வந்துட்டு இருக்காரு. அவரை வரவேற்கிறதுக்கு தான் இந்த பிஜேபியில இருக்கிற ஆளுங்க போஸ்ட் ஒட்டி போட்டிருக்காங்க. அமித்ஷா போட்டோக்கு பதிலா சந்தான பாரதி போட்டோவை. சந்தான பாரதி நிறைய டைம் இதை பத்தி ஸ்டேஜ்லயே பேசியிருக்காரு. அமித்ஷா போட்டோ போறதுக்கு பதிலா சந்தான பாரதி என்னோட போட்டோ போட்டிருக்காங்க, வசனம்லாம் எழுதி சூப்பர் சூப்பரா எழுதி போட்டிருக்காங்க. அவரும் நிறைய டைம் காமெடி பண்ணிருக்காங்க. போன வருஷம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட அமித்ஷா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாருங்க. அப்பவும் இதே மாதிரி தான் அமித்ஷா போட்டோக்கு பதிலா சந்தான பாரதி போட்டோவை போட்டு ஒட்டி போட்டிருக்காங்க. இந்த திமுக அதிமுக இந்த கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா, எப்பா உங்களுக்கு சந்தான பாரதி போட்டோவுக்கும் அமித்ஷா போட்டோவுக்கும் வித்தியாசமே தெரியலையா அப்படின்னு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.